அண்மைச் செய்தி. குடியரசுத் தலைவர் மாளிகையில் இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்காவுக்கு பாரம்பரிய முறைப்படி தற்போது வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இலங்கை அதிபராக பொறுப்பேற்ற பிறகு முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியா வருகை தந்துள்ளார் Anura Kumara Dissanayake அவர்கள். தற்போது அவருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. பாரம்பரிய முறைப்படி அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு டெல்லியிலிருந்து செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். ஆண்டன், வணக்கம். தற்போது இலங்கை அதிபருக்கு பாரம்பரிய முறைப்படி குடியரசுத் தலைவர் மாளிகையில் தற்போது வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அவருடைய வருகை தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதான் இலங்கை அதிபராக பொறுப்பேற்ற பிறகு அவர் நேற்றைய தினம் டெல்லி வந்திருக்கின்றார். 3 நாள் பயணமாக அதிபராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கின்றார். அவருடன் அவருடைய வெளியுறவுத்துறை நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெரத், அதுபோல டெபுட்டி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் துணை நிதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் அவர்கள் இந்தியா வந்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் அவர் அங்கு வந்தபொழுது மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவரை இலங்கை அதிபரை வரவேற்றிருந்தார். அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அவர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் இலங்கை அதிபர் சந்தித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் இந்த அவர் அதிபராக பொறுப்பேற்ற பிறகு இந்தியா வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது ஒரு முக்கியமான விஜயமாக பார்க்கப்படுகின்றது. பல்வேறு கட்டங்களில் அவர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்த இருக்கின்றார். அதன் பிறகு 4 ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்படும் என்று தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது முக்கியமான ஒப்பந்தங்கள் சிலவற்றில் கையெழுத்திடப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இரு தலைவர்களுடைய சந்திப்புக்கு பிறகு இந்தியாவும் இலங்கையும் இணைந்து பாதுகாப்பு உள்ளிட்ட 4 ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் வர்த்தகம், முதலீடு, அதுபோல எரிசக்தி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய விஷயங்களில் கவனம் செலுத்தப்படும் என்று தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. பொதுவாக வெளிநாட்டில் தலைவர்கள் இந்தியா வரும் பொழுது குடியரசுத் தலைவர் மாளிகையில் குறிப்பிட்டது போல பாரம்பரியமாக அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்படுவது வழக்கமான ஒன்று. அந்த நடைமுறையின்படி தற்பொழுது அவருக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் தற்பொழுது வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதில் பிரதமர் நரேந்திர மோடியும் கலந்து கொண்டார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் முன்னிலையில் அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டதை தான் பார்த்தோம்.
பின்னர் குடியரசுத் தலைவரையும் அவர் சந்திக்க இருக்கின்றார் இலங்கை அதிபர். நாம் பார்த்தது போல சில முக்கியமான விஷயங்கள் தொடர்பாக இந்த இரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவை வலுப்படுத்துவது தொடர்பாக இந்த சந்திப்பின் பொழுது விரிவாக விவாதிக்கப்படும், ஆலோசிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ இது போன்ற சூழ்நிலையில் இந்தியா இலங்கை இடையான முக்கியமாக நாம் பார்த்தபடி அந்த மீனவர் பிரச்சனை, தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு அவர்களுடைய படகுகள் பிடித்து வைக்கப்படுவது, அதுபோல அவர்களுக்கு அதிகபட்சமான சிறை தண்டனை விதிக்கப்படுவது ஒரு சர்ச்சையாக தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இலங்கை அதிபராக இவர் பொறுப்பேற்ற பிறகும் அந்த சூழ்நிலை அதே சூழ்நிலையில் தான் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. அது தொடர்பாக நமது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழுப்பப்பட்டு வருகின்றது. ஆனால் இன்று வரையில் அதற்கு நிரந்தர தீர்வு காணப்படாத ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இலங்கை அதிபர் இங்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த விவகாரம் தொடர்பாக உரிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இரு நாட்டு மீனவர்கள் தரப்பிலும் அதுபோல அதிகாரிகள் தரப்பிலும் மீண்டும் கூட்டத்திற்கு ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படுமா, அதன் அடிப்படையில் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பானது குறிப்பாக தமிழக மீனவர்களிடம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இலங்கை அதிபர் தற்பொழுது இந்தியா வந்திருக்கின்றார். இந்த சந்திப்புக்கு பிறகு, இந்த 3 நாள் பயணத்திற்கு பிறகு அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப் போகிறது இலங்கை அரசு இந்த விஷயத்தில், அதுபோல மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஸோ இது போன்ற ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலையில் இந்த அவருடைய பயணமானது முக்கியமான ஒரு பயணமாக பார்க்கப்படுகின்றது.
தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.